அங்க என்ன செய்வா? ஐயோ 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 எங்களுக்கு அவதி வாசி ஐயோ. அந்த சூரமாவன் எங்களை அடித்து வார செய்யூராரே ஐயோ.
ஐயோ.
தெரியாத வரகோடி ஐயோ. இந்த சண்டாள படுபாவி சக்திக்கும் சிவனுக்கும் ஏற்பட்ட ஒரு வாக்குவாதத்தினாலே அன்னவரோடு கோபித்துக் கொண்டு மலையாள தேசத்தில் சென்று நான் பகவதியாகத்தான் அமர்ந்திருந்தேன்.
ஆ.
கண்டன் கார்கோடன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அரக்கர்கள் கண்டன் கார்கோடன் என்று சொல்லி இரண்டு அரக்கர்கள் ஓடி வந்து, தாயே பகவதி, இந்த உலகத்தில் எனக்கு வர வேண்டும், மூன்று வர வேண்டும் என்று கேட்டான்.
ஆ. ஆ. சரி.
அரக்கர் குலம் எல்லாம் அழிந்து போய்விட்டது.
ஆ.
இந்த உலகத்திலே நாங்கள் அழியாத செல்வமும் போகாத உயிரும் வேகாத உடலுமாகத்தான் எனக்கு வரம் கொடும் என்று கேட்டான்.
ஆ. கொடுக்கணும். கேட்டார்.
பெண் புத்தியே பின் புத்தி என்பது போல் அந்த அசுரர் இரண்டு அசுரர்கள் கண்டன் கார்கோடன் என்று சொல்லக்கூடிய அசுரர்களிடத்திலே என் வரமானதை கொடுத்தேன்.
ஆஹா. ஆ. ஆ.
என்னிடத்திலே இருந்த சக்தி எல்லாம் அண்ணனிடத்திலே சென்று என்னை பிடித்து அடி அடின்று அடித்து அடி சக்தியா இருந்தவள் பகவதியா வந்து அமர்ந்து நீ கொடுத்த வரமானது உன் சக்தி எல்லாம் என்னிடத்திலே வந்து விட்டது, உன்னை விட மாட்டேன் என்று என்னை கைகாலால பிடித்து கட்டி அந்த படுபாவி என்னை சிறைபிடித்து மட்டுமில்லாமல் வெள்ளிங்கிரி வாசகனாகி அந்த அதாவது 2011 நேசரப்படுத்தி எறும்பு கடை 680 106 சேவை பேதங்களை படியிழக்கக்கூடிய பரமக்கடவுளை சிறைபிடித்து விட்டான் அல்லவா?
ஆமா. ஆஹா. ஆ. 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 ஆமா.
அது மட்டுமா, வைகுந்தமே பொறுப்பிடமாகத்தான் எழுந்துள்ள எங்க அண்ணராகிய கோபால கண்ணன், அன்னி லட்சுமி இவர்களையும் அடித்து உதைத்து அந்த என்னுடைய சக்தி அங்கே சென்றவுடனாலே தேவர்களால் அவனை வெல்வதற்கு முடிய கிடையாது.
ஆ. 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 ஆ.
அந்த அசுரன் அவர்களையும் சிறைப்படுத்தி விட்டான்.
ஆ. ஆ.
தெய்வலோகம் சென்று தேவேந்திரன் இந்திராணி எல்லா தேவர்களையும் சிறைபிடித்து இந்த நாடு எனக்கு சொந்தம், இந்த மும்மூர்த்தி தேவர்களான லோகமெல்லாம் எனக்கு சொந்தம் அப்படி என்று எங்களை அடித்து வதை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ. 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 ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா.
எங்களுக்கு வேற ஒன்று வழி
ஆஹா.
என்ன செய்வா? நாங்க எது செய்வா? எண்ணி வாழ வாடூரே ஐயோ.
அந்த பொல்லாத அந்த அரக்கனாலே எங்களுக்கு அல்லல் வந்து நேர்ந்ததே ஐயோ. அந்த சண்டாலே அரக்கனாலே சலிமாசா நேர்ந்ததே ஐயோ. இந்த அசுரர்களை வெல்ல வேண்டும் என்றால் வேற வழியும் ஒன்றுமே கிடையாது
கிடையாது.
தங்கா, நான் சொல்றதை கேள்.
ஆஹா,
இந்த பகவான் இருக்கிறவரா நீங்க பயப்பட வேண்டாம்.
அண்ணா.
ஏன்னா அவர் அவர்களின்
ஏனென்றால் என்னைக்குமே ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு அவசர புத்திங்கிறது உண்மைதான் அண்ணா.
உண்மைதான்.
தவறு
என்ன அடி எடுத்து வைக்கும் போதெல்லாம் ஆயிரம் சிந்தை என்று சொல்வார்கள்.
உண்மை உண்மைதான்.
அது போன்று என் சிந்தையெல்லாம் மாறி என் கணவரோடு கோபித்துக் கொண்டு மலையாள தேசம் சென்று அதே இந்த பகவதியாகத்தான் நாங்கள் அமர்ந்து மக்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய நேரத்திலே இந்த அசுரன் கண்டன் கார்கோடன் என்று இரண்டு அரக்கர்கள் வந்து என்னிடத்தில் வரம் கேட்டார்களே.
ம் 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 ஆ ஆ ஆ ஆமா.
இவர் வரம் கேட்பது நல்லதா கெட்டதா என்று தெரியாமல் படிக்க நான் வரத்தை கொடுத்து விட்டேன்.
சிந்திக்காமல் சிந்திக்காமல்.
எதையும் அறியாத வரத்து கொடுத்து விட்டாய்.
இந்த வரமானது கொடுத்தவனே என்னிடத்தில் சக்தி எல்லாம் அசுரனிடத்திலே சென்று விட்டது.
ஆமா.
அவன் பார்த்தான், நீ கொடுத்த வரம் பொய்யா அல்லது மெய்யா அப்படி என்று சோதிக்க வேண்டும் என்று அந்த அசுரனாகப்பட்டவன் அடித்து வதைத்து எல்லாரையும் சிறைபிடித்து விட்டான்.
ஆ ம் மெய்யா. ஆ ஆ ஆ ஆமா
வேற வழியும் என்று கிடையாது. இதுக்கு ஆக்கல் அழித்தல் படத்தில் சொல்லும் முத்தொழுக்கும் கர்த்தர் தாங்கள் தானே.
ஆமா.
எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லண்ணா.
ஏன்னா இப்போ மும்மூர்த்தி தேவர்களும் பிடித்து அடித்து சித்திரவதை செய்து கட்டிவிட்டால் நம்ம தேவர்களுக்கு அத அந்தஸ்து கிடையாது.
சிறைபிடித்துட்டான். இல்ல.
ஏனென்றால் 6 முகம் 12 கரம்.
ஆமா. ம்.
அந்த உங்களுடைய பிள்ளை இருக்கிறாரு
என் பிள்ளை
ஆமா,
முருகன்,
இளைய
இளைய குமாரனாகி பழனிமலையில் அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான்
அவன் வேலாயுதத்தை எடுத்து வந்தால் இந்த சூரம் என்ன, இன்னும் 12 சூரம் என்ன, அவன் வந்தா கொன்று விடுவான்.
ஆமா. ம்.
நம்ம அனைவர்களும் மேல்முகமாக நின்று முருகனை வேண்ட வேண்டும்.
ம். நின்று ஆமா.
அண்ணா திருசெந்தூர் வடி வேலவா உந்தன் சேவை வர தரவா. திருசெந்தூர் வடி வேலவா பாருங்க.
திருசெந்திர் வடிவேலவா உந்தன் சேவை தர வருவா.
திருசெந்தூர் வடி வேலவா உந்தன் சேவை வர தரவா. திருசெந்தூர் வடி வேலவா.
திருசெந்திர் வடிவேலவா உந்தன் சேவை தர வருவா.
சரகண்ண பொய்க தன்னில் அரிசி சுவை அவதரித்தார். சரகண்ண பொய்க தன்னில் சரகண்ண பொய்க தன்னில் அரு சிசுவை அவதரித்தார். அந்த சரகண்ண பொய்க தன்னில்
சரவண பொய்கை
ஒருத்தன் வேலைக்கரம் பிடித்தார். சூரன் பத்மன் தானை வதைத்தார். வேலைக்கரம் பிடித்தாய். சூரன் பத்மன் தானை வதைத்தாய். முருகா முருகா முருகா. ஆமா, இந்த வேலை வந்து எங்களை காக்க வேற முருகா முருகா முருகா.
அதோ எப்படி கேளுங்க சபையார்களே. இந்த பிரகாரமாக அசுரர்கள் வரணும். கந்தன் கார்கோட இரண்டு அசுரனும் வணக்கம் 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 வணக்கம்.
அப்படியே மேல ஸ்டாப் பண்ணு.
மகிழாரு வடிவேலோனே, இந்த வளதான கிழவி முன் வாதாட வந்தவனே, மகிழாரு வடிவேலோனே வடிவேலோனே. இனிதான கணிதந்து எனையாளும் பெருமானே, இனிதான கணிதந்து எனையாளும் பெருமானே, தனியாக வர வேண்டுமா முருகா நவகோலம் உனக்காகவா? தனியாக வர வேண்டுமா? மாலாட மயிலாட மரத்தில் திரையாட, மாலாட மயிலாட மரத்தில் திரையாட, வேலுமசைந்தாடுதே முருகா, வேலுமசைந்தாடுதே. மகிழரு வடிவேலோனே, இந்த வளர்ந்த கிழவி முன் வாதாட வந்தவனே, மயிலேறு வடிவேலோனே. யார் அங்கே பக்தா?
பட்ட பட்ட விபூதிக்காரன்டா.
பட்ட பட்ட விபூதிக்காரன்டா,
புரிஞ்சுபடா.
பட்ட பட்ட விபூதிக்காரன்டா, பழனி ஆண்டி பத்து வீட்டு சொத்துக்காரன்டா. பட்ட பட்ட விபூதிக்காரன்டா, பழனி ஆண்டி பத்து வீட்டு சொத்துக்காரன்டா. அருவாமனையெல்லாம் இரும்பாக்க வல்லவன், அருவாமனையெல்லாம் இரும்பாக்க வல்லவன், மரமேறி விழுந்தவெல்லாம் முடமாக்க வல்லவன், மரமேறி விழுந்தவெல்லாம் முடமாக்க வல்லவன், அம்மி கொழுவையெல்லாம் கல்லாக்க வல்லவன், அம்மி கொழுவையெல்லாம் கல்லாக்க வல்லவன். பட்ட பட்ட விபூதிக்காரன்டா, பழனி ஆண்டி பத்து வீட்டு சொத்துக்காரன்டா. ஆண்டவா கொலை மருதமலை முருகா அடி ஏய் அடியா மருதமலை மாமணியே முருகையா. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலங்காக்கும் வேலையா ஐயா. மருதமலை மாமணியே முருகையா. மணமைக்கு சந்தனம் அழகிய குங்குமம், மணமைக்கு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா என்று மங்களம் பெருகிடவே மருதமலை மாமணியே முருகையா. தைப்பூச நன்னாளில், தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. மருதமலை மாமணியே முருகையா. கோடிகள் குவிந்தாலும், கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே நாடியன் வினை தீர நான் வருவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன். அஞ்சுடல் உடல் மாறி தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா மருதமலை மாமணியே.
தேவரின் குணங்காக்கும் வேலையா மருதமலை மாமலையே முருகையா.
சக்தி திருமகள் முத்து குமரன வருவேன். ஏன்டா ஓடுற? சக்தி திருமகள் முத்து குமரன வருவேன், நான் வருவேன். சக்தி கடலன பக்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். சக்தி திருமகள் முத்து குமரன வருவேன், நான் வருவேன். பக்தி கடலன சக்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, காலமெல்லாம் உனது முகம் இது ஆறு முகம் காண்பதெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. காலமெல்லாம் உனது முகம் இது ஆறு முகம் காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே குருபரனே அருணிதியே சரபவனே, அதிபதியே குருபரனே அருணிதியே சரபவனே, பனியது மழையது நதியது கடலது சகலம் எந்த கருணை பொழிவது வருவாய் குகனே வேலையா மருதமலை மாமணியே முருகையா. தேவரின் குணங்காக்கும் வேலையா ஐயா மருதமலை மாமணியே முருகையா. அது அவனை சொல்லி குற்றம் இல்லை, அது சொல்லும் வார்த்தைக்கு சொல்லி ஆகணும்.
ஏய் கோபி.
வருக. சிறந்தாந்த வணக்கம்.
பக்தா
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கிறியா?
வணக்கம். நலமுடன் இருக்கின்றேன். நலமுடன் இருக்கின்றேன்.
வீட்டுல தந்தை தாயார்
நலம்.
அனைவரும் நலம்.
அனைவரும் சேமத்துடன் நலம்.
நீ நல்லா இருக்கிறியா?
நான் ரொம்ப சூப்பரா இருக்கிறேன்.
வாழ்க, நீ வாழ்க, உன் குடும்பம் வாழ்க.
ஆ வாழ்க.
இருக்கட்டும், வளர்ற பிள்ளை வாழ்க. இந்த பார் உள்ளவரை, பாருனா என்ன?
பார் உள்ளவரை, பார் என்றால் உலகம்
இந்த உலகம், இந்த உலகம் அழியுமா?
அழியாதுங்க.
அழியாது. பார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, கடலில் வற்றுமா?
பார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை வத்தாதுங்க.
வத்தவே வத்தாது.
வத்தவே வத்தாது.
கடல் நீர் உள்ளவரை நமக்கு நாராயணன் இருக்கின்றானே, அந்த பகவான் பேர் உள்ளவரை, பகவான் பேர் மறையுமா?
கடல் நீர் உள்ளவரை நமக்கோடி நாராயணன் பகவான் பேர் உள்ளவரை மறையவே மறையாது.
மறையவே மறையாது.
மறையாது.
பகவான் பேர் உள்ளவரை என் பாதத்தை பணிதா அல்லவா?
உள்ளவரை பணிந்தபடியால் சரிதான்
நீ யாதொரு குறையாமல் இன்னும் இந்த கலையை நன்றாக கற்றுக்கொண்டு உலகமெங்கும் நல்ல ஒரு பேரும் புகழும் வாங்கி கொண்டு
கற்றுக்கொண்டு ஆ சரி, பேரும் புகழும் வாங்கி கொண்டு
இந்த கலையில் என்ன மேன்மையாக வர வேண்டும் என்று அந்த பகவான் இருக்கின்றாரே அன்னவரையும் அந்த முருகப்பெருமான் இருக்கின்றாரே, ஆமா, அன்னவரையும் வேண்டி உரிமை கேட்டுக்கொள்கிறேன்.
மேன்மை மேன்மை. சரி. முருக பெருமான்.
நீ வாழ்க வாழ்க வாழ்க. சின்னஞ்சிறு பாலகன், நீ வாழ்க, அப்படி இருக்க மந்திரி, இந்த சபைக்கு முன்பாக வந்தேனே, ஒரு சில வார்த்தை.
நான் வாழ்க. சரி, நேரம் இருக்கு, உங்களுக்காக நான் ஒதுக்கிட்டேன் டைம் அங்கேயே.
அப்படியா? ஒரு சில வார்த்தை பேசலான் இருக்கேன்.
பேசலாம், பேசுங்க.
மந்திரி, அயோத்தி எப்படிப்பட்டது ஆண்டு வரக்கூடிய சிபி சக்கரவர்த்தி ஆண்டு கொண்டு வந்தாராம் அந்த நாட்டை.
ஆண்டு வரும்படியான சிபி சக்கரவர்த்தி, அயோத்தியாபுரி பட்டணத்தை சிபி சக்கரவர்த்தி மன்னன் ஆண்டு கொண்டு வந்தான்.
ஆமா,
ஆ
அப்படி அப்படி இருக்க ஆண்டு கொண்டு வருகின்ற தருவாயில் அந்த பகவான் இருக்கின்றாரே, ஆமா, உடனே பார்த்தார்.
ஆ சரி. ஆ பகவான். ஆ சரி.
ஈவு இரக்கம் தயவு தாட்சண்யம் யாருக்கு இருக்கிறதோ அன்னவர் சோதிக்க வேண்டும் என்று ஒரு சோதித்து பார்த்தாராம் அந்த சிபி சக்கரவர்த்தி.
ஈவு இறக்கம் இருக்கிறதோ. ஆ சரி. சிபி சக்கரவர்த்தியை
ஆமா, எப்படி என்றால் அந்த பகவான் இருக்கின்றாரே, ஒரு வேடுவனை உற்பத்தி செய்து, ஆமா, அந்த வேடுவன் இருக்கின்றாரே, ஒரு புறாவை கண்ணி வைத்து வந்தானாம்.
எப்படி ஒரு வேடுவனை உற்பத்தி செய்து, சரி.
ஒரு வேடுவன்
ஓ
கண்ணி வைத்து வருகின்ற போது அந்த புறாவப்பட்டது அந்த கன்னி வலையிலிருந்து தப்பி சென்று விட்டதாம் அந்த புறா.
சரிடா, சரி சரி. ஆ ஆ ஆ விடவில்லை.
அப்பொழுது அந்த வேடுவனை பார்த்தான். ஒரு நாள் முழுவதும் அந்த புறாவை விடவே இல்லையாம், துரத்திக் கொண்டே சென்று கொண்டிருந்தானாம் அந்த வேடுவன்.
சரிதான். வேடுவன்.
அப்போது புறா பார்த்தது, அடடா, என்ன ஒரு நாள் முழுவதும் சுற்றிக் கொண்டு வருகின்ற போது நம்மளை விடவில்லையே அப்படி என்று அயோத்தி எப்படிப்பட்ட ஆண்டவர் கூடிய அந்த சிபி சக்கரவர்த்தி இருக்கின்றாரே, அவரது வலது தோள்பட்டை போய் அமர்ந்து விட்டதாம் இந்த புறா.
ஆ ஆ ஆமாம், விடவில்லையே. ஆ ஆண்டு வரும்படியான உண்மைதான். வலது தோள்பட்டையில்.
ஆமா, அப்பொழுது வேடுவன் பார்த்தார்.
சரி. ஆ ஆ நீக்கி, வணக்கம், ஆ தாருங்கள்
அங்கே சென்று அங்குள்ள கட்டுக்காவலை நீக்கி, ஐயா வணக்கம், இந்த புறா எனக்கு சொந்தமானது, இந்த புறாவை தாருங்கள் என்று கேட்டானாம் அந்த வேடுவன்.
வேடுவன்.
அப்போது சிபி சக்கரவர்த்தி தெரிவித்தார், எப்பா வேடுவா, உனக்கு எவ்வளவு பொன்பொருள் வேண்டுமான கேள், நான் தருகிறேன், இந்த புறாவை தரமாட்டேன் தெரிவித்தானா.
ஆ என்ன தெரிவித்தார்? ஆ பொன்பொருள் வேண்டுமானால் கேள், தருகிறேன். சரி.
ஏன் என்று கேட்டார்.
ஆ ஆ
அப்போது அப்பா, இந்த புறா தன்னை அடைக்கலம் என்று வந்திருக்கிறது, இந்த புறாவை தரமாட்டேன் அப்படி கேட்டாராம்.
சரி சரி. ஆ அடைக்கலம்.
அந்த வேடுவன் தெரிவித்தானா, எனக்கு தேவை மாமிசம்
ஆ எனக்கு இன்றைய தினம் மாமுஷம் வேணும். ஆ சரி.
வேணும் என்று தெரிவித்தான். உடனே பார்த்தார் அந்த சிபி சக்கரவர்த்தி ஒரு பெரிய தராசை கொண்டு வந்து நிறுத்தி, ஒரு பக்கம் அந்த புறாவையும் மறுபக்கம் அந்த புறா அமர்ந்த வலது தோள்பட்டை, அந்த வலது தோள்பட்டை கிழித்து அந்த சதை எடுத்து அந்த எடை வைத்து பார்த்தாராம்.
சிபி சக்கரவர்த்தி. ஆ கொண்டு வந்து நிறுத்தி புறாவையும் ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
அப்பொழுது இதுலயும் பகவான் சூழ்ச்சி, அந்த புறாவப்பட்டது எடை அதிகமாக உள்ளதா,
ஆ ஆ ஆ அந்த புறாவின் எடை அதிகமாக உள்ளது.
அதிகமாக உள்ளது. இதெல்லாம் பகவான் சூழ்ச்சி.
இந்த சிபி சக்கரவர்த்தியின் தோள்பட்டை சதை எடை குறைவாக உள்ளது.
ஆமா, கம்மியா உள்ளது. ஆமா, உடனே சிபி சக்கரவர்த்தி பார்த்தார்.
ஆ சரிதான்.
தன் உடம்பில் உள்ள எலும்பை மட்டும் நீக்கிவிட்டு அனைத்து சதையும் அறுத்து அந்த வேடனுக்கு கொடுத்தாராம்.
ஆ நீக்கிவிட்டு ஆ சரி.
எதற்காக கொடுத்தார்?
அதை புறா ஆதரவு என்று வந்து விட்டது.
அந்த புறா தன்னை அடைக்க வேண்டும் வந்திருக்கிறது. அந்த புறாவை காவல் செய்ய வேண்டும் என்று அந்த வேடுவருக்கு கொடுத்தாராம் அந்த சிபி சக்கரவர்த்தி.
அடைக்கலம் என்று சிபி சக்கரவர்த்தி. ஆமா,
அதுக்கு சமம் புரிந்தவர்கள் இந்த தேவஸ்தான படுவர் கிராமத்தில் வந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள்.
வாழ்ந்து முடியான ஊர் பொதுமக்கள்.
அந்த சிபி சக்கரவர்த்தி இருக்கின்றாரே, அவரெல்லாம் இவங்க தான்.
அவர்கள் எல்லாம் இவர்கள், இவர்களுக்கு சமம் புரிந்தவர்கள்.
இவருக்கு சமம் புரிந்தவர்கள். நாம யார் தெரியுமா?
நாம யாருங்க?
அந்த புறா.
அந்த ஒரு புறா போல.
ஆமா, அந்த புறாவுக்கு சமம் புரிந்தவர் நாம 16 பேரும்.
சரிதான்.
புரியுதா?
ஆ.